Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக பிறந்த நாள் என்றாலே மக்கள் ஒருவித கொண்டாட்ட மனநிலையில்தான் இருப்பார்கள். சாக்லேட்டுகள், புத்தாடை என அந்த நாளை சிறப்பாக கேக் வெட்டி கொண்டாட விரும்புவார்கள். ஆக பிறந்த நாள் என்றாலே அனைவருக்கும் பிறந்தநாள் கேக் மற்றும் மெழுகுவர்த்தி தான் நினைவுக்கு வரும். ஆனால் பிறந்த நாளில் மெழுகுவர்த்தியை ஊதி அணைத்து அவர்கள் ஏன் கேக் வெட்டுகிறார்கள் என்பதற்கான காரணம் பலருக்கு தெரியாது. இந்த பழக்கம் நீண்ட நெடு நாட்களாக நடைமுறையில் இருந்து வருகிறது. இதன் பின்னணி என்ன என்பதனை அறிந்து கொள்ள உங்களை ஆர்வமுடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. பிறந்த நாள் கேக்கில் மெழுகுவர்த்தி ஏற்றி அதனை ஊதி அணைப்பது என்பது கிரேக்க புராணங்களின் அடிப்படையில் உருவான ஒரு பழக்கமாகும். கிரேக்கர்கள் சந்திர கடவுளான ஆர்டெமிஸின் பிறந்த நாளை கொண்டாடும் போது வட்ட வடிவ கேக்கின் மீது மெழுகுவர்த்திகளை ஏற்றி அதன் ஒளியை பயன்படுத்தி சந்திரனை வழிபடுவதுடன் அதிலிருந்து வரும் புகையின் மூலம் தங்கள் பிரார்த்தனைகளை கடவுளிடம் சேர்ப்பிக்க முடியும் என்று நம்பினார்கள். இந்த நம்பிக்கை பிற்காலத்தில் பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் கேக் மற்றும் மெழுகுவர்த்தி ஊதி அணைக்கக்கூடிய ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. பிறந்தநாள் கேக்குகளை பயன்படுத்திய முதல் நாடு ஜெர்மனி தான். இந்த பாரம்பரியம் ஜெர்மனியில் இடைக்காலத்தில் தான் உருவானது என்று வரலாறு கூறுகிறது. இந்த கொண்டாட்டம் கிண்டர் பெஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. மெழுகுவர்த்தியை முதலில் பயன்படுத்தியவர்கள் கிரேக்கர்கள்தான். கிரேக்கர்கள் செய்த கேக்குகள் வட்டமாகவும் சந்திர வடிவமாகவும் இருந்தன. மெழுகுவர்த்தியிலிருந்து வரக்கூடிய ஒளியானது சந்திரனின் ஒளியின் அடையாளம் என்று வரலாறு கூறுகிறது. அன்று பிரார்த்தனை செய்த பின் மெழுகுவர்த்திகள் அணைக்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. மேலும் மெழுகுவர்த்தியை அணைத்த பின் வரக்கூடிய புகையில்தான் உண்மையான விஷயம் இருக்கிறதாம். மெழுகுவர்த்திகளை ஊதும்போது அதன் புகை மேலே செல்கிறது. கிரேக்கர்கள் இந்த புகையை மிகவும் புனிதமாக கருதினார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்யும் எந்த ஆசைகளும் புகையின் மூலம் தங்கள் தெய்வமான ஆர்டெமிஸை சென்று அடையும் என்று நம்பினார்கள். இதனால் அவர்கள் விருப்பம் நிறைவேறும் என்றும், மக்கள் கேக்கின் நடுவில் மெழுகுவர்த்தி ஏற்றி கொண்டாடுவதை லைட் ஆஃப் லைஃப் என்பதனை குறிக்கும் வண்ணமும் இதை கடைபிடித்தார்கள். இதன் புகையால் கெட்டவைகள் நீங்குவதாக அவர்கள் நம்புகின்றனர். ஆனால் நமது பாரம்பரியப்படி பூஜை அல்லது மற்ற சுப நிகழ்ச்சிகளில் முதலில் தீபாராதனை செய்கிறோம், ஒளியை ஏற்றுகிறோம், குத்துவிளக்கு ஏற்றுகிறோம். இதனை செய்வதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பாய்கிறது என்று நாம் நம்புகிறோம். நெருப்பை அணைக்கும் போது வாழ்க்கையின் மகிழ்ச்சி குறைந்துவிடும், ஒரு இருட்டு கோலம் அவ்விடத்தில் தோன்றும் என்று நாம் நினைக்கிறோம். ஜோதிடத்தின்படி ஐம்பூத கூறுகளில் நெருப்பானது மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் புனிதமானது. ஒளி என்பது வெற்றியின் அடையாளமாக, ஒரு புனித மற்றும் புதிய தொடக்கமாக கருதப்படுகிறது. பூஜை அல்லது மற்ற சுப நிகழ்ச்சிகளில் முதலில் தீபாராதனை செய்கிறோம். அதனை செய்வதன் மூலம் நேர்மறை ஆற்றல் பாய்வதாக நாம் நினைக்கிறோம். எந்த ஒரு சுப காரியத்தை தொடங்கும் போதும் நெருப்பை அணைப்பது என்பது, வெளிச்சத்தை அழிப்பது என்பது அமங்கலம் என்றது நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே பிறந்த நாளன்று எரியக்கூடிய மெழுகுவர்த்தியை அணைப்பது நல்லது அல்ல என்பது நம் பாரம்பரிய நம்பிக்கை. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது என்றுதான் நாம் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம். அப்படி மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய நாளன்று வெளிச்சத்தை அணைப்பது, விளக்கை அணைப்பது, மெழுகுவர்த்தியை அணைப்பது என்பது ஒரு சிறந்த நடவடிக்கையாக இருக்காது என்பது உண்மைதான். ஆனால் மேலை நாட்டு கலாச்சார மோகம் நம்மை இவ்வாறு ஆட்டி வைக்கிறது, ஆட்டுவிக்கிறது என்பதுதான் உண்மை. வேண்டாம் இந்த மேலை நாட்டு கலாச்சாரம். ஆங்கிலேயர் விட்டு சென்ற கலாச்சாரத்தை மூட்டை கட்டி மேலை நாட்டுக்கே நாம் அனுப்பிவிடுவோம். மேலை நாட்டு நாகரிகத்தை பின்பற்றுவது என்பது நுனிக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு அடிக்கிளையை வெட்டுவதற்கு சமம் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.